Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் கிச்சன் ஆர்கனைசரோட அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் வைக்கிறதுக்காக ஒரு உடன் ஷெல்ஃபு மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். அதனுடைய பேக்கிங் அப்புறமா குவாலிட்டி இதெல்லாம் எப்படி இருக்குது எல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் உடன் போர்டு வந்து ஆறு பீஸ் இருக்குது. நீட்டாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. கூடவே வந்து அதுக்கு தேவையான ஸ்க்ரூவும் கூட அவங்களே கொடுத்துருக்காங்க. போர்டோட எட்ஜில் டேமேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தர்மாக்கோல் ஷீட் வச்சுருக்காங்க. பேக்கிங் சூப்பராக வந்துருந்துச்சு. அதே போல் ரெண்டு எட்ஜ்லேயுமே இதே போல் கார்ட்போர்ட் பாக்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்பவுமே சேஃபாக வந்துச்சு. இதில் போர்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்க்ரூவும் அப்புறம் வால் மவுண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான ஸ்க்ரூவுமே கூட அதில் கொடுத்துருந்தாங்க. இப்போ இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு போர்டெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ப்ளைவுட்டும் கிடையாது. இது என்ன டைப்பான வுட்டுன்னு தெரில. ஏன்னா அவங்க மீஷோவில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதில் வந்து அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்த போது பார்த்தா அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. உடன் ஷெல்ஃப்னு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இது என்ன மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கொடுக்கல. ஸோ அந்த டவுட் இருந்தது. ப்ளைவுட்னு நினச்சேன், ஆனால் இது ப்ளைவுட் இல்லை. இதில் மொத்தம் ஆறு போர்டு இருக்கும். அதில் நாலு போர்டு வந்து ஹரிசாண்டலாக வைக்கிற மாதிரியும் ரெண்டு போர்டு வேர்ட்டிக்கலாக வைக்கிற மாதிரி இருக்கும். வேர்ட்டிக்கலாக வைக்கிறதுல வந்து இந்த மாதிரி அவங்களே ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம எங்கே ஃபிக்ஸ் பண்ணணுமோ அது. அதே மாதிரி ஹரிசாண்டலாக இருக்கிறதுலையுமே வந்து இந்த மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு ஈஸியாக தான் இருக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறதுமே கூட. இப்போ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட லென்த்தும் வித்தும் வந்து அதிகமாகவே இருக்குது. நான் வந்து சின்ன சைஸ் பாட்டில் வைக்கிறதுக்காக தான் நான் இந்த இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் இது வந்து அகலம் அதிகமாகவே இருக்குது. நல்ல பெரிய சைஸ் பாட்டிலே நம்ம வைக்கலாம். இந்த ஷெல்ஃபை நான் வந்து பிளாட்ஃபார்ம் மேலே தான் நான் வைக்க போகிறேன். வால் மவுண்ட் பண்ண போகிறது கிடையாது. பிளாட்ஃபார்ம் மேலே கார்னரில் வச்சுட்டு அதில் தான் நான் வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். இது ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமே இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக இருந்துச்சு. இது நான் கிச்சனில் வச்சுட்டு ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணினதுக்கப்புறமே எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.